Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம கிராமத்துல எல்லாம் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 70, 80, 90களில் உள்ளவங்க எல்லாருமே, அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க எல்லாருமே இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ருப்பாங்க. அந்த டைமில் வந்து நமக்கு சிறுதானிய பயன்பாடும் அதிக அளவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ திருப்பி பழையபடி அந்த சிறுதானியத்துக்குள்ளே நம்ம வந்துட்டுருக்குறோம். ஏன்னா இன்றைக்கி சிறுதானியம் சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்குங்க. அதே டைமில் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம எல்லாமே பேக்கரி ஸ்டைலில் தான் நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆயில் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து இப்போ செய்ய போகிறோங்க. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இது மறந்து போன ஒரு ஸ்நாக்ஸுங்க. இப்போ யாருமே இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. ஏன்னா நம்மளே கூட இதை எப்போ ஊற வச்சு நம்ம அதை ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நம்மளே இப்போ அதுக்கு வந்து சாப்பிட்றது இல்லைங்க. ஆனால் அதை சாப்பிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து பழக்கணுங்க. இந்த ஸ்நாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கம்பு வந்து முளைக்கட்டி வச்சு அதோட ஒரு அச்சு வெல்லம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம இயற்கையான முறையில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டம்ளர் அளவு கம்பு எடுத்துட்டுங்க. நல்லா ஒரு ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கம்பு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் முளைக்கட்டி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இந்த கம்பு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம அரிச்சிக்கலாங்க. அதாவது வந்துட்டு இதில் கல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அப்புறம் சாப்பிட முடியாதுங்க, டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கடையில் வாங்குகிற கம்பில் மேக்ஸிமம் கல் வந்து இருக்குங்க. அதனால் நம்ம நல்லா அரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கம்பு இந்த மாதிரி அரித்து எடுத்துக்கலாங்க. கிராமங்கள்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தான் கொடுப்பாங்க. ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்தால் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுட்டு இதோடு வந்து அச்சு வெல்லம் சேர்த்தி கொடுப்பாங்க. உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்ல ஹெல்த்தானதும் கூட. இப்போ குழந்தைகள்லாம் இது கொடுத்தா சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறதே தெரியாது. இருந்தாலும் நம்ம ஈவினிங் டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பார்ப்போம். டேஸ்ட் வந்து பிடிச்சிருச்சுன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி முளை கட்டுறதுக்கு வந்து ஓவர் நைட்டு மட்டும்தான் ஊறணும். இல்லைன்னா காலையில் ஊற வச்சு ஈவினிங் வந்து இந்த மாதிரி முளை கட்டிடணுங்க. இல்லை ஒரு நாள் ஒன்றரை நாள் விட்டுட்டோம் அப்படின்னா கம்பு புளிச்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த முளை வந்து வராது. அதனால் அதில் வந்து கவனமாக கரெக்டாக பண்ணுங்க.
இந்த கம்பில் பார்த்தீங்கன்னா கல்லே இல்லைங்க, நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நம்மளுக்கு கல்லே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு அந்த காட்டன் கிளாத்தில் வந்து நம்ம கம்பு வந்து சேர்த்திருக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய துணியாகவே போட்டேங்க. ஏன்னா அந்த துணி கிழிச்சா நமக்கு வேஸ்ட்டாக போயிடும் கட் பண்ணி எடுத்தோம்னா அப்படின்ட்டு அப்படியே போட்டேங்க. பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் நல்லா வடிய வச்சுக்கணும். வடிய வச்சுட்டு நம்ம இதுலேயே இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இதுலேயே இப்படி நம்ம டைட்டாக இப்படி ஒரு சுற்று சுற்றி வச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டிட்டு இதே பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. நீங்கள் சப்போஸ் இந்த வெயில் காலம் அப்படிங்கிறதுனால இந்த மேலே எல்லாம் கொஞ்சம் காஞ்சிடுச்சு அப்படின்னா சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜன்னல் கம்பி இருந்தாலும் இப்படி கட்டி தொங்க விட்டுறலாங்க. இது வந்து இப்போ இன்றைக்கி காலையில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அடுத்த நாள் காலையில் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம நேற்று முளைக்கட்டி வச்ச கம்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அதாவது நான் நேற்று காலையில் கட்டி வச்சேங்க. நேற்று காலையிலேருந்து நைட்டு இன்றைக்கி வந்து நான் காலையில் இப்போது பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி மேலே வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த முளை வந்துட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க. பார்த்தீங்களா, வா, நல்லாவே முளை வந்திருக்குதுங்க. ஒரு சிலதெல்லாம் இப்போ தான் முளை வந்துட்டுருக்கு பாருங்க. அப்படியே துணியில் அப்படியே அந்த முளை வந்து உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி முளை கட்டி இந்த கம்பு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? அப்படியே தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, துணிக்குள்ளே போயிடுச்சு அந்த முளையெல்லாம். பாருங்க பாருங்க, இந்த மாதிரி அச்சு வெல்லம் வந்து இது ஒரு கடி கடிச்சிட்டு நம்ம அந்த கம்பு வந்து ஒரு கடி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாய் கம்பு எடுத்துட்டு அது கூட இந்த மாதிரி ஒரு அச்சு வெல்லம் ஒரு கடி கடிச்சுக்கணுங்க.
இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த கம்போட தேங்காயும் கூட துருவி சேர்த்துக்கலாங்க. நாங்கள்லாம் வந்து இந்த கம்பு வந்து இந்த மாதிரி முளைக்கட்டி ஊற வச்சு கொடுத்தா இது கூட வந்து கொஞ்சம் அரிசியும் ஊற வச்சு கூட சேர்த்திருவாங்க. தேங்காய் வந்து உடச்சி சின்ன சின்ன துண்டாக எடுத்து வச்சுட்டு இந்த வெல்லம் தேங்காய் எல்லாமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இதெல்லாம் வந்து நம்ம மறந்து போன ஒரு ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு சாப்பிட்றதுக்கு பழக்குங்க. இந்த கை வலி, கால் வலி, உடம்பு வலி எதுவுமே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி கம்பு வந்து முளைக்கட்டி இதோட அச்சு வெல்லம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் இந்த ஸ்நாக்ஸ் வந்து கொண்டு வரும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.